இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று இறையருள் நிகழ்ச்சியில் நாம் இந்த வாரம் ஞாயிறு முதல் சனி வரை உள்ள அனைத்து நாட்களுடைய பதிவை தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் பத்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து வினாடிகள். திதி நவமி. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராஜராஜ சோழன் சதய விழா, கண்ணூறு கழித்தல், சூரிய வழிபாடு நன்று. சந்திராஷ்டமம் பூசம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய வரிகள்: அரிய காரியங்கள் பெரிய உழைப்பின்றி ஒருபோதும் முடிந்ததில்லை. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் அசதி, கடகம் சிக்கல், சிம்மம் வரவு, கன்னி சுகம், துலாம் தாமதம், விருச்சிகம் மகிழ்ச்சி, தனுசு தடங்கள், மகரம் நட்பு, கும்பம் பயம், மீனம் கவலை. நவம்பர் பதினொன்று திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினோரு வினாடிகள். திதி திதித்துவயம். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமான் பாலாபிஷேகம், ஜெகதீஷ் சந்திரபோஸ் நினைவு நாள். சந்திராஷ்டமம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணி வரை, மாலை நான்கு மணி முதல் நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய வரிகள்: மரணமே எதிர் நிற்பினும் பலவீனத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள், சென்றதை குறித்து சிந்திக்காதீர்கள். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உயர்வு, ரிஷபம் அசதி, மிதுனம் லாபம், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி கவலை, துலாம் மேன்மை, விருச்சிகம் ஜெயம், தனுசு நட்பு, மகரம் பொறுமை, கும்பம் கவனம், மீனம் தனம். நவம்பர் பன்னிரண்டு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி ஆறு. சர்வ ஏகாதசி. ஸ்ரீ கள்ளழகர் சயன உற்சவம். சந்திராஷ்டமம் மகம். சூரிய உதயம் காலை ஆறு மணி பனிரெண்டு வினாடிகள். திதி துவாதசி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினோரு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை.
இன்றைய வரிகள்: எந்த வேலையும் தன் விருப்பத்திற்கு ஏற்றதாக மாற்றுபவன் எவனோ அவனே அறிவாளி. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் சுகம், மிதுனம் அசதி, கடகம் கவலை, சிம்மம் தாமதம், கன்னி லாபம், துலாம் புகழ், விருச்சிகம் ஆக்கம், தனுசு நன்மை, மகரம் செலவு, கும்பம் சிந்தனை, மீனம் பரிசு. நவம்பர் பதிமூன்று புதன்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி ஏழு, பிரதோஷம், பெரிய நகசு. சூரிய உதயம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு வினாடிகள். துலா இருப்பு நாளிகை முப்பத்தி ஒன்று, திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் மகம் பூரம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினோரு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய வரிகள்: ஒன்றும் செய்யாது உட்கார்ந்து உண்பவன் மலையளவு சொத்தையும் நொடியில் கரைத்து விடுவான். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வரவு, ரிஷபம் தாமதம், மிதுனம் செலவு, கடகம் ஆதரவு, சிம்மம் அசதி, கன்னி வெற்றி, துலாம் வருத்தம், விருச்சிகம் நன்மை, தனுசு ஆர்வம், மகரம் போட்டி, கும்பம் அமைதி, மீனம் உயர்வு. நவம்பர் பதினான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி எட்டு, பண்டித ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள், குழந்தைகள் தினம். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதிமூன்று வினாடிகள், திதி சதுர்தசி, சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். இன்றைய வரிகள்: செல்வத்திற்கு பின்வரும் வறுமையை விட வறுமைக்கு பின்வரும் செல்வம் மேன்மையானது. நல்ல நேரம் காலை ஆ பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வெற்றி, கடகம் தடங்கள், சிம்மம் நட்பு, கன்னி தோல்வி, துலாம் லாபம், விருச்சிகம் ஊக்கம், தனுசு சுகம், மகரம் அசதி, கும்பம் புகழ், மீனம் ஆக்கம். நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி இருபத்தி ஒன்பது, குருநானக் ஜெயந்தி பௌர்ணமி. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு வினாடிகள், திதி பௌர்ணமி, சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம்.
நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய வரிகள்: நீ மட்டும் அனுபவித்தால் அது அறிவு, பிறரையும் அனுபவிக்க செய்தால் அது நற்பண்பு. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஆதரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் சிரமம், கடகம் அசதி, சிம்மம் லாபம், கன்னி செலவு, துலாம் சுகம், விருச்சிகம் கவலை, தனுசு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் பயம், மீனம் வருத்தம். நவம்பர் பதினாறு சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை ஒன்று, கார்த்திகை விரதம், சந்திராஷ்டமம், அஸ்தம், சித்திரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு வினாடிகள். திதி பிரதமை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய வரிகள்: ஆயுதங்களை வாங்கலாம், ஆனால் வீரத்தை வாங்க முடியாது. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் முயற்சி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் மேன்மை, கடகம் அசதி, சிம்மம் யோகம், கன்னி புகழ், துலாம் நட்பு, விருச்சிகம் போட்டி, தனுசு நஷ்டம், மகரம் வரவு, கும்பம் வெற்றி, மீனம் தனம். இன்றைய இறையருள் நிகழ்ச்சிகள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.